அடுத்ததா இங்க வந்து பேசக்கூடியவர் பார்த்தோம்னா கதைதான் தன் படத்தின் முதுகெலும்பு என்பதை உறக்க சொன்னவர் வரவு எத்தனா செலவு பட்டனா காலம் மாறி போச்சு விரலுக்கேத்த வீக்கம் என்று நடுத்தரவர்க குடும்பங்களை சித்தரிக்கும் கதையம்சமுள்ள படங்களை இயக்கியவர் திருவள்ளுவர் கலைக்கூடம் என்ற தயாரிப்பு நிறுவனம் மூலம் பல உன்னதமான படைப்புகளை தயாரித்து நமக்கு அளித்த தயாரிப்பாளர் இயக்குனர் எழுத்தாளர் திரு வி சேகர் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம் திருவள்ளுவத்தி படம் நான் தான் எடுத்திருக்கணும் முதல்ல ஏன்னா திருவள்ளூர் கலைக்கூடம்னு வச்சிருக்கிறவன் நான் தான் அந்த வாய்ப்பை வந்து சகோதரர் பாலகிருஷ்ணன் செய்திருக்கிறாருன்னா நான் அவருக்கு ரொம்ப நன்றி பட்டி என் பேர் அவரை தட்டிட்டு போயிட்டார் நான் வந்து படம் பண்ணிட்டு இருக்கும்போது கலைஞர் அவர்கள் வந்து குரலோவியத்தை வந்து நீ தான் எடுக்கணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டு சொன்னார் ஏன்னா திருவள்ளூர் கலைக்கூடம் அவர் சொல்லும்போதே சொன்னார் நான் தான் திருவள்ளுவரை விடாமல் இருக்கிறேன் அதுக்கடுத்து பாலச்சந்தர் சொல்லிகிட்டு இருக்காரு அப்புறம் நீ அதனால் எங்களுடைய குரலோவியத்தை நீ எடுக்கணும் அப்படின்னார் அப்போ என்னன்னா எனக்கு சினிமாவில் ரொம்ப பீக்கில் இருக்கேன் அதாவது பூஜை போட்டாவே கோடி கோடியாக விற்றுறோம் அப்போ என்னன்னா அடுத்து அடுத்து படங்கள் கம்மிட்டாக ஆயிருக்கிறதுனால இதை விட்டுட்டு நான் அங்கே போனால் திருப்பி இங்கே கேப் வந்துடும் அந்த இடத்த வேற ஒருத்தர் இந்த ட்ரெயினில் இது போடுவாங்க அந்த துண்டு போட்டு வைப்பாங்க திரும்ப சீட்டுக்கு அந்த மாதிரி நான் வேறு ஒருத்தர் வந்துடுவாங்க அந்த சினிமால இடம் போயிடும் அதுக்காக கலைஞர் அவர்கிட்ட சொன்னால் கொஞ்சம் ஆகட்டமே இந்த படங்கள்லாம் முடிச்ச உடனே பண்ணுறனே அப்படின்னாரு அப்புறம் தான் வேறு சில பேர்ட்டு கொடுத்து அவர் கலைஞர் அதை பண்ண முடியுது அந்த வாய்ப்பு எனக்கு போயிடுச்சு நான் இந்த போது இன்னொன்னையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன் நான் நான் பத்தொம்பது வயசுல திருவள்ளுவர் தான் வந்து என் வீட்டில் வச்சுருப்பேன் எங்கள் வீட்டில் எல்லா சாமியும் கும்பிடுவாங்க நான் அதில் ஒன்றும் தொல்லை கொடுக்க மாட்டேன் ஆனால் திருவள்ளுவர் மட்டும் நான் இது இதுவாக பண்ணுவேன் ஏன்னா நான் பொது உடைமை இயக்கத்திலேருந்து வந்தவேன் இல்லையா அதனால் பொது உடைமை இயக்கத்திலேருந்து வந்தவேன் நான் அதாவது ஒன்று வணங்கணும் சும்மா நாத்திகனாக இருக்கக்கூடாது ஆனால் வணங்குறது உறுப்படியாக இருக்கணுன்றதுக்காக திருவள்ளுவர் வச்சுக்குவேன் எங்கள் வீட்டில் கும்புறதே நான் வணனன்னு சொல்ல மாட்டேன் அது விருப்பம் நல்லது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க இந்த சாமியெல்லாம் நம்மளை வாழ வைக்கிறாரு திருவள்ளுவர் என்ன பண்றாருன்னா உனக்கு வீட்டுக்காரர் ஒழுங்காக கொடுத்துருக்கிறாரு அதான் திருவள்ளுவர் அப்படி சொல்லிட்டு தான் அப்படி ஓடிக்கிட்டு இருந்தது இது நான் வந்து முப்பத்தி அஞ்சு வயசு தான் சினிமாவுக்கு வந்தேன் அது வரைக்கும் நான் சினிமா வலையில் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கவர்மெண்ட்டில் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வேலை செய்யிருந்தேன் எதிர்பாராமல் பாக்கியராஜ் சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நீ சினிமாவுக்கு வரணும்னு கூட்டம் வந்துட்டார் லேட்டாக தான் வந்தேன் ஆனால் வந்து சினிமாக்குள்ள வந்துட்டு பிறகு அப்புறம் பாக்கியராஜ்கிட்ட ஸ்டெண்டாக இருந்தால் பெரும்பாலும் பெருசாக ஆகிடுவாங்க பார்த்திபன் பாண்டியராஜன்லாம் வர மாதிரி எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்தது நான் அவர் படம் தயாரிப்பு ஆகிட்டு நானே தயாரிப்பாளராக மாறிட்டேன் அப்போது என்ன தயாரிப்பு நிறுவனத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு வரும்பொழுது நான் திருவள்ளூர் கலைக்கூடன்னு பேர் வச்சேன் அப்போ உடனே டிஸ்ட்ரிபியூட் சொன்னார் வா எனக்கு படம் ஆனான்னார் ஏன்னு நீ திருவள்ளூர்னு பேர் வச்சு அவார்டு படம் மாதிரி ஏதாவது எடுத்து நீ அதை வாங்கி போய் தேட்டரில் போட்டு எவனும் பார்க்கலன்னா ஆகும் நம்பி நான் லட்சங்களை கொடுக்குறேன் அப்படின்னு போயிட்டாரு ஏடா திருவள்ளுவர் நமக்கு நான் திருவள்ளுவருக்கு எனக்கு சிறு வயசுல இருந்தே பிடிக்கும்ன்றதுனால நான் வச்சு விட்டேன் ஆனா அவன் என்ன நினைக்கிறான் நான் திருவள்ளுவர் கலைக்கோடுன்றது திருவள்ளூர் மாதிரி இந்த திருக்குறள் மாதிரி எடுத்துல போட்டிருக்கு அப்படின்னு பயம் வந்துச்சு அவளுக்கு நான் அவனை சமாதான அதுக்குள்ள நம்ம பேர் மாற்றிருங்க தயாரிப்பு நிறுவனத்துடைய பேரை மாற்றிடலாம் அப்படின்னாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க பார்க்கலான்னா நம்மளை படம் முடியிற வரைக்கும் நம்ம ப்ரொடியூசர்களை கூட்டு பாட்டினர்களையும் எனக்கு தொல்லை பண்ணிட்டான் என்ன ஒரு திரு வள்ளுவர் தேவையில்லாமல் வச்சு தொலைச்சு டிஸ்ட்ரிபியூட்டர் பயப்படுறான் இந்த மாதிரி வந்து ஒரு திருக்குள்ளே போய் சொன்னேன் நினச்சிட்டான்னா திருக்குள்ளே சொல்லி பொழிப்பறி சொல்லிக்கிட்டேர் பார் போல படம் முழுகும் அப்படின்னு ஏதோ ஒன்று நினச்சிட்டா போல் இருக்கு இதோட வம்பம் இருக்குது அப்படின்ட்டு படம் முடிஞ்சது போட்டு காமிச்சேன் படம் நல்லா இருந்தது அவங்களுக்கு பல கோடி பல லட்சங்கள் சம்பாதிச்சிட்டாங்க எல்லாம் அதுக்கப்புறம் அதே திஷ்டப்பட்டு என்ன சொல்றாரு சார் அந்த சென்டிமெண்ட் அந்த திருவள்ளூர் கலைக்கு கூடமே வைங்க சார் அப்படின்ற ஓடலாம் திருவள்ளுவர் வச்சா போய்ச்சு விண்டு வாங்க எனக்கு என்ன பயம் வந்துச்சு தெரியுமா அந்த படத்தில் இந்த படம் ஓடுதோ ஓடலையோ கவலை இல்லாம படம் எடுக்கணும் ஆனா ஓல்னா என்னன்னு சொன்னான் திருவள்ளூர்னு பேர் வச்சுன்னு திருவள்ளூர் பேர் கெட்டு போயிடும் சென்டிமெண்டா திருவள்ளுவர் பேர் வச்சு அந்த படம் வரலையாண்டுட்டானே என்ன ஆகுது நம்மளால திருவள்ளுவர் கேட்ட பேர் வரக்கூடாது அதுக்காக விழுந்து அடிச்சு அந்த படம் நல்லா வரணும்னு பண்ணேன் நான் இந்த வரவேட்ட படம் எல்லாம் எல்லாம் திருவள்ளூர் கலைக்கூடத்தில் தான் வந்தது வந்த பிறகு அவன் என்ன சொல்றான் திருவள்ளூர்னு வைங்க அப்படின்னு இப்ப பெருமே பேச திருவள்ளூர் கலைக்கூடத்தில் தான் நான் படம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டான் இப்போ திருவள்ளூருக்கே வியாபாரம் அதிகமாகி போயிடுச்சு அப்படி வந்த பிறகு எனக்கு எல்லா படமும் நூறு நாள் நூறு நாள் ஓடின உடனே ரசிகர் மட்டும் அதிகமா போச்சு அப்ப வைக்கும்பொழுது நம்ம சினிமாவிலேயே கமல் சார் ஒரு ஆள் தான் தங்கிட்ட வந்த ரசிகர் எல்லாம் சமுதாய பணிக்கு திருப்பி விட்டார் அவர் மக்கள் தொண்டுக்கு போ போங்க சும்மான வரும் சினிமா நினைச்சுக்கிட்டு கிடக்கூடாதுன்னு கொஞ்சம் புரட்சிகரமான எண்ணம் உள்ளவர் அதே நேரத்தில் எனக்கு திருவள்ளுவர் எனக்கு படம் அஞ்சு நாள் நூறு நாள் அஞ்சு படம் ஆறு படம் நூறு நாள் ஓன சும்மா இருப்பானுங்களா அதுவும் என் கதை வந்து தென்னிந்தியா முழுக்க போட்டுச்சு இந்தி தெலுங்கு வங்காள் எல்லாத்திலேயும் போட்டுச்சு என் கதை அதுல என்ன பண்ணிட்டானுங்க நான் வரவும் போறா நிறைய ரசிகர்கள் வந்து வி சேகர் ரசிகர் மண்டன் வந்து உக்காந்தானுங்களா யோ என் முத படம் தான் எடுத்தேன் ரசிகர் மன்றம் வச்சு கெட்டு தொளையாதன்தான் முதல் படமே எடுத்தேன் நீங்கள ஈரோன்னு படம் ரசிகர் மன்றம் வச்சு கெட்டாத சினிமா நடிகை நடிகனா பாரு அவன் கொண்டு வந்து தரைகள் ஆகிக்கிடாது காமராஜராவோ அண்ணாவோ பெரியாராலாம் ஆகிக்கிடாதே அப்படின்னு நான் முதல் படம் எடுத்தேன் அவன் என்னையும் வந்து ரசிகர் ஆச்சு ஒரே மாலை எங்கேயுமா கொண்டு வந்து சார் எனக்கு இந்த ஊர் எனக்கு இந்த ஊருன்னு நிறைய பேர் ரசிகர் மட்டும் வச்சுட்டான் ஒரு நூற்றி இருபது பேர் வந்துட்டான் எல்லாரையும் உட்கார வச்சு நான் சொன்னேன் நான் இன்னைக்கு இருப்பேன் நல்ல படம் எடுப்பேன் நாளைக்கு செக்ஸ் படம் கூட எடுத்துருவேன் நான் என்ன பண்ணு எனக்கு ரசிகர் மட்டும் வச்சுட்டு கட்டு நீ அதனால திருவள்ளூர் பேர்ல திருவள்ளூர் கலை திருவள்ளூர் மக்கள் நற்பணி மன்றம் பேர் வைன்னு அத்தனை பேரு சொன்னோம்னா அவன் மூஞ்சி சுருக்கிறான் திருவள்ளுவரை பார்க்கவும் இல்லை நாங்க திருக்குறளை ஒழுங்கா படிக்கவும் இல்லை நீங்க அந்த பேர் வைக்க சொல்றீங்களே அப்படின்றான் இனிமேலாவது தெரிஞ்சுக்கி அப்படின்ட்டு என்னுடைய மன்றங்களை அத்தனியும் திருவள்ளுவர் நற்பணி மன்றமா மாத்தினேன் மக்கள் நற்பணி மன்றம் இந்த மக்கள் என்ற வார்த்தை இவரு நம்ம இவர் மையம் அப்படின்னு வச்சு நமது கமலஹாசன் சார் அவர் ஒரு ஆள் புரட்சிக்கிற மாதிரிதான் அது போல அப்ப வந்து மக்கள் வச்சாங்க ஏன்னா படம் ஓடுது சரி சொல்லிட்டாருன்னு எல்லாம் திருவிழா வச்சாரு அது வச்ச உடனே என்ன ஆச்சு படம் நல்லா ஓடின உடனே அது எடுத்து கூட குடும்ப படம் குடும்பம் நல்லா ஓடனா என்ன பண்ணுவான் கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி கூப்பிடுவான் ஏகப்பட்ட இடத்துல என்ன கல்யாணம் பண்ணி வைக்க கூப்பிடுறான் வயசு சின்ன வயசு எனக்கு நான் தான் தாலி எடுத்து கொடுக்குறோன்றான் ரசிகன் அது இதுல வந்தான் போய் ஒரு தடவை ரசிகனே தாலி எடுத்து கொடுக்குறேன் கல்யாணம் பண்ணிட்டான் ஒரு ஆள் பெரியவர் சொல்கிறாரு நாட்டில் எவ்வளோ பெரியவங்களாம் இருக்கிறாங்க இந்த சின்ன பையன் யாராவது அதில் போட்டோம் தாலி காட்டும் அப்படி திட்டுதான் யாராவது என் காதலே எழுது ஏன்னா நான் பேண்ட் ஷார்ட்டு போட்டு ஜீன்ஸ் இது போட்டிருப்பேன் பேண்ட்டு அந்த அந்த இது பனீர் போட்டுருப்பேன் ஏடா ரொம்ப போச்சு அப்படின்னு ஒன்று கல்யாணத்துக்கு நான் தள்ளி எடுத்து கொடுக்க வரமாட்டேன்னு சொல்லணும் இல்லை ஒழுங்காக ட்ரெஸ் ஆகியா மாற்றணும் அன்னைக்கு நான் வந்து வேட்டி சாட்டியில் தான் படுக்கும்போதும் தூங்கும் போதும் வெளியில் போனாலும் எங்கே போனாலும் வேட்டி சட்டை தான் ஏன்னா நான் மறுபடியும் அடுத்தட போகணும்ல பெரிய மனுஷன் சொல்லணும்ல இல்லைன்னா அப்புறம் கல்யாணம் பண்ணி இயக்கத்தில் போயிருந்த அவன் கேட்குறது நாயின் தானே சும்மா என்ன ஜீன்ஸ் ரெண்டு போட்டு ரோட்டில் தோற்றுற மாதிரி இருக்கிறான் அவன் போய் தாலி எடுத்து கொடுக்குறான் ஆனால் கஷ்டமாக இருக்கும்ல அதிலேருந்து அதுலேருந்து சினிமாவில் நான் வேட்டி சட்டன்னா நான் தான் வேற யாரும் இல்லை வேட்டி சட்டை போட்டவங்கன்னு ஒருத்தர் நானும் விஜயகாந்த் அது கூட ஷூட்டிங் நேரத்தில் இருக்க மாட்டேன் மற்ற நேரங்களில் ரெண்டு பேர் தான் வேட்டி சட்டைக்காரனே பேர் ஏன்னா அந்த திருக்குறள் திருவள்ளுவர் நம்மளை கொண்டு மாற்றிக்கிட்டே வராரு நான் திருவருக்குறில் வந்துட்டு பிறகு என்ன ஆச்சுன்னா படங்கள்லாம் நல்லா ஓட ஆரம்பிக்குது நான் இந்த விஷயத்துக்கு வந்தார் நான் இப்போ திருவள்ளுவர் வந்து நான் ஏன் நேசிச்சு அந்த பேரை வச்சேன் எவ்வளோ பேர் எங்கள் அம்மா பேரில் வைக்கலாம் எங்கள் அப்பா பேரில் வைக்கலாம் யார் பேர் ஒன்றாவது வைக்கலாமே என்னை வளர்த்தவங்க தானே திருவள்ளுவர் பேரில் வச்சேன்னா இல்லறத்தை பத்தி மிக சேர்ந்த உலகத்துல எதையே நீ அதாவது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல நீ என்ஜினியரோ டாக்டர் அதெல்லாம் பத்தி இல்ல நீ ஃபேமிலி மன்னா நீ பெரிய ஆளுன்றார் அவர் இல்லற இல்லற வளர்ச்சி தான் உலகத்துல பெரிய ஆளுன்றார் அவர் இப்போ திருமணம் நடக்குது திருமணத்தை பாத்தீங்கன்னா இவதான் டாக்டர் அவர் காலில் விழுந்து விழ மாட்டாங்க இவதான் இன்ஜினியர் காலில் விழுந்து விழ மாட்டாங்க மேரேஜ் ஆனவன் எவனா அவங்க காலதான் விழுவான் மேரேஜ் ஆனவனுக்கு தான் இன்னும் அந்தஸ்து இருக்கு நான் வாழ்த்துகிற தகுதி இருக்கு நல்லது கட்டுது வாழ்க்கையில் இல்லறது நல்லறம் அல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஃபேமிலி என்ற ஒரு குவாலிபிகேஷன் தான் உலகத்திலேயே உயர்ந்தது அப்ப அந்த அப்படி சொன்ன திருவள்ளுவர் எனக்கு பிடிச்சி போச்சு அது நான் ஃபேமிலி படம் எடுக்கல இல்லறம் இல்லைன்னா வேற ஒண்ணுமே உலகத்தில் சேர்ந்தது இல்லைன்றார் ரெண்டாவது நானும் பார்ப்பேன் எத்தனையோ கடவுளை உலகம் போட இருக்கிறாங்க ஆனா நம்ம ஊரில் இருக்கிற சிவபெருமான் மட்டும் அவரு பார்வதி பக்கத்துல ஒரு விநாயகர் முருகர் பேமிலியோட இருப்பார் நம்ம ஊர்ல தான் முக்கியத்துவம் மத்தூர் கடவுள்லாம் ஒண்டியா இருப்பாங்க அது தனியா இருப்பார் நபிகளா இருப்பான் தனி இருப்பாங்க சில டைம்ல ராமர் எப்பயாவது வருவார் காமிப்பாங்க தான் இருப்பாங்க இருந்தாதான் நம்ம ஊர் கடவுளே மதிப்பான் போல் சிவனுக்கு அந்த நிலைமை

அவரு போய் ஏதோ ஒண்ணு காலப்பூச்சி படம் பண்ணா காசு கிடைக்கும் ஒரு பேர் கிடைக்கும் அதை விட்டு அவர் காமராஜர் ஐயா பத்தி படம் எடுக்கிறாரு அடுத்து இதெல்லாம் என்ன தெரியுங்களா காசு கொடுத்து சூனியம் வச்சுக்கிற மாதிரி அதாவது இத மாதிரி கஷ்டம் வேலையில எங்கேயே இருக்காது எல்லாம் வாழ்த்துவான் வெளியில போய் என்ன பேசுவான் தெரியுமா உருப்படாத ஏதாவது ஒரு ஈர வச்சு படம் பண்ண மாதிரி ரெண்டு ஏரியாவில் காசு சம்பாச்சி இங்கே வந்து சொல்லுவான் பிரமாதமாக பண்ணீங்கன்னு இது தேராதுன்னு சொல்லி தான் வெளியில் பேசிட்டு போவான் எதிர்நிச்சு தான் போனது ஏன்னா திருவள்ளுவரே வந்து திருக்குறள் எழுதுனதுக்காக மாலை எல்லாம் போட்டு வரவேற்று யாரும் ஒன்றும் பண்ணலை திருக்குறள் எழுதுனதுக்காக நாடு கடத்தப்பட்டார் திருவள்ளுவர் திருக்குறள் எழுதுக்காக சோழ மன்னர்கள் மூணு பேருமே அவர் வந்து கைவிட்டாங்க பிறப்பு ஊக்கம் பிறப்பில் எல்லாரும் சாமான்னு சொல்லி தொலைச்சு அவரு அது ஒரே காரணத்துக்காக அடிச்சுனாங்க அப்புறம் ஒரு சோழ மன்னன் கூப்பிட்டு திருவள்ளுவர பாருக்குற நான் அரங்கேற்ற சைவம் சிறந்ததுன்னு எழுது அப்படின்னா ஒருத்தர் வைணவம் சிறந்ததுன்னு எழுதுனாரு கடவுள் வார்த்தை கூட வைணவம் சைவம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை நான் சொல்ல மாட்டேன் சொன்ன நீங்க சண்டை போட்டீங்க வைணுவன் சைவம் பின்னாடி என் திருக்குறள் ரெண்டா என அதனால மத அடையாளமே எந்த இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மத அடையாளம் அந்த ரெண்டு குரலை மாத்தி இருந்தா சோழ மன்னனே அவர் அரங்கேற்றிருப்பார் மாத்த மாட்டேன் சரி என்னையாவது புகழ்ந்து எழுதியா ஐயோ கடவுளே புகழ்ந்து எழுத மாட்டேன்னா அப்புறம் ஒண்ணு புகழ்ந்து வேலையை பாடுன்னா அப்படியே அவருக்கு வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை தான் ஆண்டார் திருவள்ளுவர் திருவள்ளூர் மாவட்டத்தை வந்து ஆண்டவர் பிறந்தது வந்து கன்னியாகுமரி அவர் அவர் நாட்டுப்பொடிங்க துவத்தி விட்டாங்க அவர் போய் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து இந்தியா தெரியு இது பண்ணுவாங்களே அடிக்கிற தொழில் அதில் வந்து தலைமறைவு வாழ்க்கையை வாழ்ந்து விட்டே போய் இலங்கையில் ரொம்ப நாள் வாழ்ந்த ஏழு காலத்துல வாழ்ந்து அங்க போய் அப்புறம் அரசியல் மாற்றம் வந்த பிறகு மதுரையில் வந்து சமண மதம் ஆட்சிக்கு வருது அவங்க வந்து கொஞ்சம் சாதி இதுலாம் இல்லாதவங்க மத பற்றலாம் இல்லாதவங்க வந்து அப்புறம் திருக்குறளை அரங்கேற்றாரு அப்ப அவர் நாடு கட்டப்பட்டவர் வஞ்சிக்கப்பட்டவரு நாட்டை எழுந்தவருங்க பேச மாட்டுது ஆனா கீழே கிடக்கிற ஒவ்வொரு சூரியன் அலசி அதை ஊசியா குத்தி சாப்பிடறாங்கன்னா எவ்வளவு வறுமையை அதாவது பிச்சைக்காரனோட கொடுமையான வறுமையை சந்திச்சிருக்கேன் திருவள்ளுவர் நாம என்ன திருக்குறளை பாராட்டுறது முக்கியமில்ல திருவள்ளுவரா வாழறது ரொம்ப முக்கியம் இன்னைக்கு இன்னைக்கு போயிங்க ஒரு கிறிஸ்தவ் நாட்டில் போய் ஒரு முஸ்லீம் குரான் நூலை கொடுங்க வாங்க மாட்டாங்க ஐயா நாங்கள் கிறிஸ்டின்ஸு ஒரு பைபிள் கொடுக்க வாங்கிக்கிறோம் குரானை வேறு யாராவது முஸ்லீம்ஸ்கிட்ட கொடுங்கன்னு ஒரு முஸ்லீம்கிட்ட போய் பைபிளை கையில் கொடுங்க இதை வாங்கிக்கணும் ஐயா நாங்கள் கிறிஸ்டின்ஸ் நாங்கள் வந்து படிக்கிறது படிக்கிறதில்லை இது அவங்கக்கிட்ட வந்து இது பைபிள்லாம் வந்து கிறிஸ்டின்ஸ்கிட்ட கொடுன்னுவாங்க ஒரு இந்துக்கிட்ட போய் ஐயோ பகத்கிருத்தவரை நாங்க எதையுமே மாட்டேன்னுவாங்க அவங்க ஆனா மூணு பேரையும் கூப்பிட்டு ஒரே ஒரு நூலை கொடுத்தீங்கன்னா மூணு பேரும் வாங்குவான் அதான் திருக்குறள் வருஷத்துக்கு ஒரு யோசனை பண்ணி வைக்கிறாரு மத சண்டை வரும் வருங்காலத்துல இவன் அவன சண்டை போட்டுக்குவான் சண்டை போட்டுக்கும் போது நம்மள மூணு ஆக்கிடுவான் மத மத பிரச்சினையில இந்த சிக்கல்ல மாட்டக்கூடாதுன்னு எந்த மதத்தையும் உள்ள சொல்லாம திருக்குறள் சொல்லிருக்காருன்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளு நீங்க இலங்கை புத்தர் நல்ல கருத்து சொன்னாரு பக்கம் சிவன் தான் யாழ்ப்பாணத்தை தமிழர்கள் சிவன் அற்புதமா சொன்னார் அன்பே சிவன் சொன்னார் ரெண்டு பேரும் நல்லா சொன்னார் அடிச்சுறாங்க இஸ்ரேல் ஈரான்ல இருக்கிறவங்க யாரு நபீ நாயகர் நல்லா சொன்னாரு பின்னிக்கிறாங்களே மத மதம் மோதிக்குது புத்தரோட நல்ல கருத்து சொன்னவங்க இருக்காங்களா சிங்கள அடிக்கிறான்ல இந்த புத்தர் சொன்னதையும் அவன் கடைபிடிக்கிறான் அதனால மதம் அபின் அப்படின்னு அன்னைக்கே வந்து அது என்ன பண்ணாருனா திருவள்ளுவர் அழகான வேலையை போட்டார் அதை நாம வந்து என்ன பண்ணும் வாழ்க்கையில நான் மறுபடியும் இப்போ சொல்றேன் திருவள்ளுவர் காலத்துல வந்து சாய கடெல்லாம் கிடையாது கல்லு கடை தான் இருந்தது இந்த கல்லு மரத்துல இருக்குவாங்களே அதனால கல்லு ஒண்ணாவின் ஒன்று எழுதுனாரு இப்ப திருவள்ளுவர் இருந்தா என்ன பண்ணுவது தெரியுமா சொல்லுங்க திருவள்ளுவர் இருந்தா என்ன பண்ணுவது தெரியுமா ஒரு நாலஞ்சு கட்சி நாட்டு ஓட்டி தோச்சிடுவார் என்னோட அது உன் பட்ஜெட்ல மொத்தமே வந்து சரைய வியாபாரத்தில் தான் பட்ஜெட்டே ஒரு தோற்கிருவார் இது திருவள்ளுவர் உள்ள வரவே மாட்டார் இந்த ஊர்ல நாம இதை விழா நடத்தோம் உண்மையிலேயே திருவள்ளுவர் உயிரோட வந்தான்னா இங்க இருக்கிற கட்சிகளையும் அடிச்சு போட்டு வாடே நீ வந்து ஏதாவது பிரச்சாரம் பண்ணி நம்ம சரையை கடை முடி போற அப்படின்ட்டு திருவள்ளுவர் உயிரோட வந்தா சேர்த்துக்க மாட்டாங்க ஓட்டு மட்டும் கொடுக்க மாட்டாங்க இந்த ஊர்ல ஏன்னா அவர் கொள்கை எந்தெந்த மண்ணுக்கு விரோதமாக இருக்கிற காலகட்டம் அது அதே மாதிரி திருவள்ளுவர் மறுபடியும் சொல்றேன் இங்கே வந்து கல் வானானாரு நான் சொல்லுவார் திருவள்ளுவர் இருந்தாலும் கல் கடையை தரேன்னு சொல்லுவார் கடையை மூடுறான்வார் ஏன்னா அட்லீஸ்ட் விவசாயிகள் ஆயிரத்தி லட்சக்கணக்காரன் மரம் வச்சிருக்கிறான் அவனாவது நாலு காசு பொழைப்பான் கல் கடையை திறப்பார் சாராய கடையை மூடுவார் ஏன்னா இது இல்லை அப்போ அது இருந்து தான் இதையும் சேர்த்து பேசியிருப்பாரு ஆக திருவள்ளுவரை நாம் பின்பற்றுவது என்னன்னா சராயக்கடை மூணா தான் தமிழ்நாட்டில் திருவள்ளுவரை நம்ம பேசணும் சராயக்கடையை மூடாமே வெறும்னே திருவள்ளுவர் பேசுறது என்ன தெரியுங்களா தீவிரவாதி எங்கோ தந்திருந்து பேசுகிற மாதிரி அது வீட்டில் மறைமுகமாக கடைசாத்திட்டு பேசிக்கிற மாதிரி தயவு செய்து சொல்கிறேன் திருமாவர்களுக்கு இருக்கிறாரு மற்றவங்களுக்கு சராயக்கடை இல்லாத ஒரு தமிழ்நாடு உங்க கட்சியில் கூட சாராய சாராயம் சாப்பிட நீ வேணாம் நீ நல்ல வசதி வாய்ப்பு வந்து ஒவ்வொரு கட்சியும் தான் கட்சியில சாராயம் சாப்பிட முட்டாங்க சாராயம் போடும் ஆனா பேசுறது மட்டும் பேசுறது அந்தந்த கட்சியில் இருக்கிறாங்க அப்படியே பண்ணிட்டே இருக்கிறாங்க இன்னைக்கு தமிழ்நாடு வந்து சாராயத்தில் வந்து அதிக வருமானம் உள்ள ஒரு நாடு அது சாராயத்தை எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாடு ரெண்டா அது திமுக இருக்கட்டும் அண்ணா திமுக இருக்கட்டும் தயவுசெய்து சொல்கிறேன் சாராயம் இல்லாத ஒரு தமிழ்நாடு வந்தால் தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் வாழ்வார் இல்லைன்னா நாம தான் பேசியிருக்கோன்னு அவர் இந்த ஊருக்குள்ளேயே எல்லைக்குள்ளேயே களை வைக்க மாட்டார் இன்னைக்கு கிறிஸ்டின்ஸ்ன்னு இந்த இது இருக்கலாங்களே வெள்ளக்காரன் இல்லைன்னா திருவள்ளுவர் இடையில ஊசி தூத்தியே மூடிட்டு இருப்பாங்க அவங்க கொண்டு போய் ஊர் ஊரா சொல்லி நம்மளை தூக்கி விட்டு நல்லா பண்ணிட்டான் அதனால இந்த படம் எடுத்த இயக்குனருக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் நடித்தவங்களே நான் ஒரே ஒரே வகையில் பாராட்டியே இது பொருத்தமான சில விஷயத்தில் என்னன்னா சில பொருத்தமான கதையில் பொருத்தமான ஆளுங்களை போட்டால் அவங்களே இழுத்துட்டு போயிடுவாங்க அந்த கதையை அந்த மாதிரி ஐயா டைரக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா இதில் போட்டுருக்குற நடிகர்கள்லாம் அந்தந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமான அலை செலக்ட் பண்ணி போட்டார் இது வாசிக்காக நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அது அவங்க ஊரில் வாசிக்க போல தெரியுது இல்லையா அப்படி அமைதியாக இருக்குது அதே மாதிரி கொண்டு வந்து போட்டார் அது பொருசமாகி போச்சு இன்னொரு அம்மா ஒரு நல்ல கேரக்டர் அது வந்துட்டு போச்சு இந்த மாதிரி தம்பி கூட நல்லா பேசினார் எங்கள் ஒரு கதா நான் என்னன்னு கதா நான் பார்த்ததுக்கு தகுந்த மாதிரி போட்டுனோம் அவங்க அவங்க பறந்துருவாங்க நீ மாறி மாறி போட்டுன்னு வச்சு ரொம்ப ஸ்டெயிலாக ஒன்று போய் திருவரா அவன் டான்ஸ் போடா ஒரு மாதிரி இருக்கும் பொருத்தமான கேரக்டருக்கு பொருத்தமான ஆளுங்களை போட்டு இந்த படத்தை ஐயா எடுத்திருக்காரு அவர் சினிமாவில் இது நீச்சல் இந்த படம் ஓடுறதுக்கு யாரும் செய்யணும்னா இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகாளர்கள் தான் நம்ம வேணும் பத்திரிக்கையாளர் தான் வந்து பாரராஜா பிறந்த வயது வை எட்டு லட்சத்தில் எடுத்தார் இவங்க தான் தூக்கி விட்டாங்க பாரராஜாவை தூக்கி விட்டு எழுதி தூக்கிட்டாங்க விட்டாங்க முள்ளு மலரை மகேந்திரன் தூக்கி விட்டாங்க பாக்யராஜ் சின்ன படம் எடுத்து தூக்கி விட்டாங்க பார்த்திபண்ணி விக்ரமன் நாங்களாம் ரொம்ப சின்ன படம் இந்த சுந்தரராஜன் சொல்லிவிட்டு சுந்தர் இவரே நெல்லை சுந்தரராஜன் வச்சுரு பத்திரிக்கையாளர்கள்லாம் தூக்கி விட்டு தான் நாங்களாம் மேலே வாங்குவோம் எப்பயுமே வந்து ஆள் பாதி ஆடை பாதி நாம எடுக்கிற படத்தை சரக்கு இருக்குல்ல ஃப்ரேம் இன் ஃப்ரேம் அவுட்னு ஒன்று சொல்லுவாங்க நீ வந்து ஃப்ரேமுக்குள்ள யார் இருக்கிறாங்களா நமக்கு தெரியவாங்க ஃப்ரேம் அவுட்ல கடவுளைன்னு என்ன கூட உள்ள தெரியாது அந்த மாதிரி இந்த ஃப்ரேமில் கற்று என்னன்னா பத்திரிகையாளருடைய முன்னாடி நீ வரணும் பத்திரிகையாளர்லாம் நாலு வாரத்தை எழுதி இது கண்டிப்பாக இதை பாருங்கன்னு சொல்லிடணும் அப்போதான் இந்த படம் வெற்றி பெறும் என்னாலாம் வந்து பத்திரிகையாளரை வச்சு தான் பல இடத்துல சொல்வ சுந்தரராஜன் இவர் நல்லி சுந்தரராஜன் வச்சுதான் என்னக்கே நான் பாஸ் ஆனேன் மேல வெளியில ஏன்னா பெரிய யாரும் கை கொடுக்க மாட்டாங்க நம்மள அதனால ரெண்டாவது இந்த படத்தினுடைய நடிச்சங்க எல்லாரும் என்ன பண்ணா ஒரு அஞ்சு தேட்டர் பொறுப்பு எடுத்துங்க வாசிவா நடிச்சா போதும் ஊர்ல நீ தான் ஓட்டணும் அதே போல அதுல நடிச்சிருக்க ஒவ்வொருத்தரும் அவங்க ஊர்ல ஓட்டணும் டைரக்ட் என்ன பண்ண பிரிச்சு வேற இந்தப்பா இந்த ரெட் இந்த தேட்டரில் சொந்த பந்தோம் ஏன் கல்யாணம் காட்சிக்கு எங்க வீட்டில் இருக்கிற நல்ல நிகழ்ச்சிக்கு நீ வரையோ இல்லையோ இந்த படத்துக்கு ஆகணும்னு ஒவ்வொருத்தன் தூங்கிடாமல் எழுதுக்குவா இந்த படத்தை நல்ல படமா ஆக்குங்க திரும்பி அதே டைரக்டர் வந்து நல்ல படங்கள் நிறைய எடுப்பாரு ரெண்டாவது சொல்றேன் அவர் போட்ட காசை தானே திருப்பி நம்ம மறுபடியும் இன்னொரு படம் அவருக்கு மனசில் எத்தனையோ இருக்கலாம் ஏன் காமராஜர் எடுத்து எடுத்து உள்ள ஒரு எடுத்து ஏன் போட்ட வச்சிருப்பார் இல்லையா அவை யார் இதுன்னு ஏகப்படுறது எடுப்பார் அவர் அதுக்கெல்லாம் வாய்ப்பு என்ன பணம் தீங்கி கைக்கு வரணும் தான் வந்து முதல்ல மூலதனம் முதல் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது பொருள் இல்லாருக்கு இவ்வளோக்கு இல்லை அதனால அந்த டைரக்டர் அந்த புடிசார் இருக்கிறார அவருக்கு இந்த பொருள் வரணும்னா நீங்கள் எல்லாம் போய் உழைச்சி சார் நாங்கள் ஊர் ஊரா ஓட வச்சுட்டோம் நீ எல்லாம் சொந்தக்கார திட்டு ஏய் நான் நடிச்ச போறதா பாருங்க சொந்த பந்தம்லாம் வாங்க இல்லைன்னா எங்க சாதி விட்ட ஒன்று விளையாடுறேன்னு சொல்லுங்களேன் எது எதுக்கு சொல்கிறீங்களா சாதி விட்டு வேலை சொன்னேன் அப்படிதான் சொல்லி இந்த படத்தை ஓட வச்சீங்கன்னா ட்ரெண்டு மாறும் ஓஹோ நல்ல விஷயங்களுக்கு இப்போ ஆதரவு இருக்குதுன்னு மாறும் அதனால் கூட வந்து பேசும்பொழுதுலாம் இந்த படத்தை தான் இயக்கத்தில் அவருக்கு ஒரு நிறைய செல்வாக்கு இருக்க இந்த படம் வெற்றி படமாக அமையணும் அந்த காசு திரும்பி வரணும் இந்த டீம் வந்து அற்புதமான டீம் கேட்கும்போது தமிழ் பேராக இருந்தது எல்லாம் தமிழாங்களை ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு கூட இப்போ வர வர ரொம்ப கொடுத்து விட்டாருங்க தமிழ் தமிழ் லேடிஸ் எல்லாம் நடிக்க வர்றதே இல்லை அது சும்மா ஏற்கனவே அதுங்களுக்கு கூச்சிப்போம் அது ஒரு காரணம் அட்டை எல்லாம் விலைக்கு விட்டானுங்க இங்கே பார்த்தா ஒரே தமிழ் பேராக இருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது தயவுசெய்து சொல்கிறேன் அவையார் வந்து இவ்வளோ தமிழ் தமிழ்ச்சி உலகம் பேசுகிற அளவுக்கு வந்தாங்க கண்ணகி யார் உலகம் பேசுகிற அளவுக்கு பெரியால வந்தாங்க ஒவ்வொரு தூடும் நடிக்கவாங்க பெண்கள் முதலிடத்தில் நிற்கணும் விட்டுட்டினா அந்த போற நோய் தும்பிடுவான் வணக்கம் நன்றி